அவரு
சரி, காந்தியனை கொல்ல வேண்டும்.
ஏன் காரணம்?
அண்ணா, அன்றைய தினத்தில் அசனாபுரத்தில் சூதாடுகின்ற போது
ஆ ஏய் என்ன பேசு. ஆ ஆ
சூதாடுகின்ற போது வயசுல மூத்தவங்க இருக்கிறாங்கன்னா வச்சுக்க, பெரியவங்க இருக்கிறாங்கன்னா சின்ன பசங்க, டே தம்பி இந்த வழியில போகாத கெட்டுருவேன், இந்த வழியில போட நல்லா இருப்ப, இந்த காலத்துல எந்த பிள்ளைங்களும் கேட்கறதில்ல.
ஆ ஆ ஆமாப்பா ஆமா
ஆனா அப்ப இருக்கின்ற போதை வயதில் மூத்தவர் இருக்கின்றார், சிறிய பிள்ளைவருக்கு மூத்தவர் தான் புத்தி சொல்ல வேண்டும்.
ஆமாப்பா.
எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்த பீஷ்மாச்சாரி உன்னிடத்தில் வந்து பேர பிள்ளையே தர்மா சூதாட வேண்டாம் தர்மா, சூதாடினால் வாதி என்று சொல்லப்பட்ட சண்டையில் விட்டுவிட வேண்டாம் என்று உன்னிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
ஏய் பேசாங்க தம்பி. ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ சொல்லலப்பா சொல்லலப்பா.
அவனை புவனை ஐம்பத்தாறு நாடு பேரரசு துரை துரியோதினன் அவனிடத்தில் சென்று பேரப்பிள்ளையே பேரரசே துரியோதினா, சூதாடுவது தவறு, ராஜ பரம்பரையில் சேர்ந்தவர்கள் சூதாடலாமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
ஒரு வார்த்தை பெரியவங்க சொல்லியிருந்தா சின்ன பசங்க நான் கேட்டுன்னு போயிட்டு வாங்க.
ஆமாப்பா.
அந்த பெரியோர் அன்ற தினத்தில் வாயை திறக்காம மௌனத்தை சாதித்தானே எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்த பீஷ்மாச்சாரி.
ஆ
அந்த பீஷ்மாச்சாரியை நான் கொல்ல வேண்டும்.
அப்பேற்பட்ட ஆளு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, முக்கியமா அவரை சாகடிக்கணும். அதன் பிறகு
அந்த கர்ணனை நான் வெல்ல வேண்டும்.
ஓஹோ, அன்று சூதாடுகிற போது வந்தா சூதுக்குவா என்று.
நான் ஒரு வார்த்தை கேட்டு விட்டான் அண்ணா கர்ணன்.
ஆ என்னப்பா?
ஏ தர்மா, கதித்து சூதாடாத கைலாத தர்மா, எதிர்த்து சண்டை செய்தாய் நீ யாரை வெல்வாய்?
ஆ ஓஹோ. ஆ
வந்தால் சூதுக்கவா, இல்லை என்றால் வாதுக்கவாடாடே தர்மா என்று அழைத்தானே அந்த கர்ணன்.
ஓஹோ.
அந்த கர்ணனை நான் வெல்ல வேண்டும்.
அதன் பிறகு ஆ
இவர்களை வென்றால் கொன்றால் போதாதே, எங்கள் அண்ணா வைத்தாரே சபர்தம்.
ஆமா. ஆ ஆ
யார் தெரியுமா? எங்க இளையன பீமசேனன். அவர் அள்ளிதானோ, அவர் அள்ளிதானோ. எங்கள் இளையண்ணன் பீமசேனன் வைத்தாரே சபர்தம்.
ஆஹா
சபரதத்தை முடிக்க வேண்டும்.
ஆஹா.
அடே துரியோதினா, அண்ணி என்பவள் தாய்க்கு சம்.
ஆ
காசு எவ்வளவு
நூறு ரூபாய் காரிமங்கலத்துலேருந்து உனக்கு எங்களுக்கு உனக்கு அனுப்பியிருக்கிறாங்க, உனக்கு போட சொல்லி.
போட்டுப்பா, வச்சு போடுப்பா.
நான் என்ன பண்ணிட்டோம்?
யாழங்காரன் யாழம் யாழங்காரன் யாழம் கட்டுப்பா, போடுப்பா.
ஆய் சொல்லிடுறேன் உங்களுக்கு. யாருதான் சொல்லு, யாரை
அனுப்புறது யாரு?
யாரோ ஒன்று, யாரோ ஒன்று அனுப்புனாங்க.
ஒரு ஆளு
தாரிமாவத்துல இருந்தா
தாய்மாமத்திலிருந்து காசு அனுப்பியிருக்கிறாங்க.
ஓய், லைவ்னால அறுநூறு வந்துச்சு.
அது லைவ் இல்லையா? அப்போ ஆய் சொல்ல சொன்னாங்க, சொல்லிடுப்பா, பார்த்துட்டு இருக்கிறாங்க.
லைவ் போடுறது நான் தான், எனக்கு தான் கொடுக்கணும் மறுபடியும்.
நான் என்ன பண்ணிட்டோம்? ஐம்பது ரூபாய் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும், பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா கோத்துட்டாரு அண்ணா.
ஆ சொல்லுப்பா.
அடே துரியோதனா, அன்னை என்பவள் தாய்க்கு சமம்.
ஆ ஆமா.
எந்த தாயை கொண்டு வந்து வலது தொடை மீது அமர செய்தாயோ உன் வலது தொடையை அடித்து முடிக்கும் வரை இரு கையால் அலிசனம் உண்ண மாட்டேன்.
ஆ ஆமா.
வைத்தாரே பீமசேன சபர்தம்.
ஆமாப்பா.
சபர்தை முடிக்க வேண்டும்.
அதன் பிறகு ஆ ஆ
அது மட்டும் கிடையாது அண்ணா, அந்த அம்மா வச்சாலே சபர்தம்.
யாரு? பாஞ்சாலி.
அந்த ஆதிசக்தி ரோபோதையோ ஆதிசக்தி ரோபதை ஐவருக்கு தேவி அழியாத பத்தை அக்கனியில் பிறந்தால் அனல்படி வழங்கி
ஆ
அந்த அம்மா வச்சாங்களே சபர்தம்.
ஆமா.
ஏ துரியோதினா,
ஆ
அன்னி என்பவள் தாய்க்கு சமம் என்று தெரியாமல் என் சிறையை விடுத்து அறுபதாயிரம் தெரு வீதியில் செத்த போனை பாம்பை போல இழுத்து வந்து எந்த வலது தொடை மீது அமர செய்தாயோ அந்த வலது தொடையை இளைய கணவர் அடித்து மடிக்கும் வரை நீ மடிந்த பிறகு உன் நெஞ்சு மேல் அமர்ந்து உன் ரத்தத்தை எடுத்து கூந்தலுக்கு எண்ணெயாகவும் உன் குடலை எடுத்து இந்த கூந்தலுக்கு பூவாகவும் உன் பரு எலும்பை எடுத்து இந்த கூந்தலுக்கு ஷீப்பாகவும் ஏ துரியோதினா, நீ மடியும் வரை என் கூந்தலை முடியேன் முடியேன் வைத்தாலே அந்த துரோபதா சபர்தம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஐ ஆமா. ஆ ம் ஆ ஆ
சபதத்தை முடிக்க வேண்டும்.
அப்படியா?
இதை முடித்தால் போதாது.
போதாது.
இவங்களுக்கு என்ன வேணும்ன்ற காங்கணத்தை கட்டி வச்சுருக்கிறாங்களா?
ஆஹா.
ஆனா அவங்க என்னத்துக்கு காத்திருக்கிறாங்க?
ஆ எதுக்குப்பா?
ஆனா எந்த இவங்கெல்லாம் எதற்காக தெரியுமா காத்திருக்கிறாங்க?
ஆ
எந்த உந்தனுக்கு அரசர் முடி பட்டாபிஷேகம்.
ஆமாம். ஆ ஆ
நீங்கள் அரசர் முடி சாட்டி அசினாபுரத்தில் நீங்கள் ஒரு பேரரசராகவோ, பாஞ்சாலி பட்டணத்து ராணியாகவோ, பீமசன் ஒரு இளவரசராகவோ, அர்ஜுனன் பக்கத்தில் இருந்து நகுலன் குடுப்பல் வாங்கின மந்திரியாகவோ, சகாதேவன் வருங்காலம் போகிற நிகழ்கள் சாஸ்திரத்தில் மிகுந்தனாகவோ அஸ்தினாபுரத்தை ஆள வேண்டும்.
ஆஹா. ஆமாம். ஆமாம். ஆஹா. ஓஹோ. ஆமாம். ஆமாம். ஆ ஆஹா.
இதுதான் என் சிந்தனை. எனக்கு விடை கொடு.
இதற்கு இவ்வளவு மனதில் வைத்துக் கொண்டு ஈசனை பார்க்க போகிறாய்.
ஆமா
இது நிறைவேறனாக ஈசனை பார்த்தியாக வேண்டும், பாசுபதம் வாங்கியாக வேண்டும்.
ஆமாண்ணா, ஆமா அண்ணா.
மன்னித்தேன் தம்பி, எங்கு சென்றாலும் ஆண்டவன் அருளால குறைவில்லாமல் ஆண்டவனை தோத்திரம் செய்து தவங்கள் செய்து வரவாங்கி வர வேண்டும் என்று ஆசீர்வாதம்.
ஓ மரகரா, வார்த்தை கேட்டிரோ சபையோர்களே, அண்ணாவிடத்தில் விடைபெற்றுக் கொண்டு நான் யாருக்கு தம்பி, யாருக்கு தம்பி?
ஆமாம். ஆமாம். யாருக்கு? தர்மர்.
தர்ம தம்பி தனஞ்சயனும் தரணியும் உலகமானால் இந்த அர்ஜுனன் ஒரே நோக்கத்தோடு சிவனை கோரி தேசியா அண்ணா சொல்லியிருக்கிறார்.
அடடா. ஆமா. ஓய். ஆ.
ஐந்தாசையும் மறக்கணும் இல்லையா?
ஆமா.
இவரை எப்படி மறந்து விட்டார்?
எப்படி?
பெண்ணாசை ஐந்தாசை, மண்ணாசை, பெண்ணாசை, பெற்றவர்
ஆமா. ஆ. ஆமா.
ஆமாம்.
பொன்னாசை ஐந்தாசை மறந்து பஞ்சாசத்தைகள் பிடித்து ஆறு மந்திரத்தை ஓதிக்கொண்டு ஓம் நம சிவாய நமக.
ஆய். பிடித்து ஆய். ஆமா சாமி, அதிசய செய்து
ஏ சிசியா, இந்த முந்தி வனந்தனில் கால வச்சா இதுதான் தவம் செய்யக்கூடிய இடமா என்று தோன்றுகிறது சிசியா.
ஆய் எவ்வளோ சாமி, எனக்கு கூட அப்படியே தோணுது சாமி.
ஐயோ, நடந்த பின் கருடா தானோ நலமுட மனமே நடந்த பெண் கருடா தானோ நலமுட மனமே அந்த முண்டாரி ஆதிமாயன் அவள் பெண் ரூபம் வருவதைக் காண்க.
ஏய்.